வணக்கம், ரமேஷ், திருவள்ளூர். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டேட்டில் வந்து மிகவும் பரபரப்பாக ஓடிக்கிற ஒரு விஷயம் என்னடான்னா, மூன்றாவது மொழி மாணவர்கள் படிக்கலாமா வேணாவா, எந்த மொழி படிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரொம்ப வருஷமாக ஓடிக்கிற ஒரு விஷயந்தான் அது. இதில் வந்து என்னுடைய கருத்தை நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து மாணவர்கள் படிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து தமிழ் நல்லா படிப்பாங்க, ஒருத்தர் இங்கிலீஷ் நல்லா படிப்பாங்க, ஒருத்தர் மேக்ஸ் நல்லா படிப்பாங்க, ஒருத்தர் சயின்ஸ் நல்லா படிப்பாங்க, ஒருத்தர் சோசியல் சயின்ஸ் நல்லா படிப்பாங்க. ஒரு சில மாணவர்கள் வந்து எல்லாமே நல்லா படிப்பாங்க. இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ளஸ்ஸு, ஒவ்வொருத்தருக்கு ஒரு மைனஸாக இருக்குது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில். அப்படி இருக்கும்போது பேசிக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து பெரும்பாலும் வந்து பரவலாக இருக்கிற மொழியை வந்து நம்ம வந்து ஆங்கிலத்தை நம்ம வந்து ஆதரிக்கிறோம். ரெண்டாவது மொழியாக வந்து அதை நம்ம வந்து கற்றுக்குறோம், நம்ம தாய்மொழியாக கூட சேர்ந்து கற்றுக்குறோம். அந்த மாதிரி வந்து கூடுதலாக ஒரு மொழி நம்ம வந்து இப்போ எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். நம்ம தெலுங்கு வந்து கற்றுக்கலாம், கன்னடம் கற்றுக்கலாம், மலையாளம் கற்றுக்கலாம், ஹிந்தியும் கற்றுக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போது எக்ஸாம்பிள் கேரளாவில் வந்து ஹிந்தி அதிகமாக கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அவங்க வந்து சவுதியெல்லாம் போகிறாங்கன்னா, சவுதி கல்ஃப் கண்ட்ரிக்கெல்லாம் போகும்போது அவங்களுடைய மொழி வந்து மலையாளியெல்லாம் அங்கே பேச முடியாது பெரும்பாலும். ஆனால் ஹிந்தியை வந்து நிறைய பேர் அங்கே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதுமாரி வந்து அதர் ஸ்டேட்டில் போகும்போது கூட பெரும்பாலான வந்து இப்போ ஹைதராபாத், ஆந்திரா தான் தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட மாநிலம் தான். ஆனால் அங்கே வந்து ஹிந்தி வந்து இப்போ ஹைதராபாத் வந்து ஹிந்தி தான் வந்து முதன்மையான மொழியாக இருக்குது. அந்த மாதிரி வந்து நம்ம கூடுதலாக ஒரு மொழியை வந்து கற்றுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. என்னுடைய கருத்தாக நான் என்ன சொல்கிறேன்னா, அரசு பள்ளியில் மூன்றாவது ஒரு மொழியாக நீங்கள் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எதனாலும் எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் பேசிக்கு கற்றுக் கொடுங்க. அஞ்சாவது வரைக்கும் அந்த மாணவர்களுக்கு வந்து பேசிக்காக ஒரு மொழி வேணும். கூடுதல் மொழி தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை தர மாதிரி தான் வேலை வாய்ப்பில் நம்ம மாணவர்கள் வந்து இன்னும் அடுத்த நிலைக்கு போகணுன்னா கண்டிப்பாக மூன்றாவது மொழி வந்து விருப்பப்படுற மொழியாக வந்து அரசு பள்ளியில் அமைங்க.